Welcome back to the show. இது மாதா தொலைக்காட்சியின் மாசில்லா குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சி கொஞ்சும் கண்மணிகளே.
கண்மணிகளே.
ஸோ ரொம்ப சந்தோஷம் தல. இது வரைக்கும் நம்மளுடைய நிகழ்ச்சியில ஒரே பாட்டும் ஆட்டமுமாக போயிட்டு இருந்துச்சு, கரெக்டா?
ஆமா ப்ரோ.
ஸோ இப்போ நம்ம ஒரு புது சேஞ்சா கேம் ஷோ கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
என்ன கேம் ப்ரோ?
அங்க என்ன வச்சிருக்கோம்?
பன்னு ப்ரோ.
எதுக்கு வச்சிருக்கோம்?
தெரியலையே ப்ரோ.
அந்த பன்னுல தான் மேட்ரே இருக்கு. இந்த பண்ணை வச்சு நம்ம இப்போ ஒரு கேம் கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இந்த விளையாட்டை விளையாடுவதற்காக let's welcome team A.
ஏழை எளியோர் பேறு பெற்றோர்னு சொன்னாரே, தூய உள்ளத்தோர் பேறு
So கலக்கலா ரொம்ப கியூட்டா வந்து பாய்ஸ் என்ட்ரிலே வேற லெவல்ல கலக்கிட்டீங்க. ஸோ இப்போ உங்களுடைய பேரையும் எங்க இருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி நீங்க அறிமுகப்படுத்திக்க போறீங்க. Come on boy.
My name is Dominic William. நாங்கள் எங்கேருந்து வரோன்னா தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம், Shastri Nagar.
My name is P Raphael Nicholas. நான் எங்கேருந்து வரேன்னா தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம்.
My name is Akash. நான் எங்கேருந்து வரேன்னா தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம்.
My name is Prajith Raj. நான் எங்கேருந்து வரேன்னா தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம், சாஸ்திரி நகர்.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
ஸோ எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரியுமா?
கேமுக்கோசம் வந்திருக்கோம் நாங்கள்.
கேமுக்காக. ஸோ என்ன கேம் விளையாட போறோம்? ஏன்னா எனி கெஸ்ஸிங் செட்டெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது?
பன்னு இருக்குது.
பன் இருக்கு, என்ன பண்ண போறோம்?
பன்னு சாப்பிட போகிறோம்.
சூப்பர். இப்போ நீங்க பண்ணு வச்சுதான் கேமு சாப்பிட தான் போறீங்க. ஆனா எப்படி சாப்பிட போறீங்க அப்படிங்கறதெல்லாம் ட்விஸ்ட் இருக்கு, சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்க பிளேஸ்க்கு போயிடலாமா?
ஓகே.
டீம் ஏ வந்துட்டாங்க. பாய்ஸ் ராக்கிங்கா சூப்பரா ரெடியா இருக்கிறாங்க கேம் விளையாடுறதுக்கு. இப்போ டீம் பி கூப்பிடலாமா தல?
கூப்பிடலாம் ப்ரோ.
நீங்களே கூப்பிடுங்க.
Let's welcome team B.
ஸோ கேர்ள்ஸ் ரொம்ப க்யூட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு என்ட்ரி கொடுத்துருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் உங்களுடைய பேர் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்றதை அறிமுகப்படுத்திக்கலாம்.
என் பேர் மெர்சி ஃபெலிக்ஷா. நாங்கள் வந்து தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலத்துலேருந்து வந்திருக்கோம். சாஸ்திரி நகர்.
சூப்பர்மா, welcome welcome.
Roshini, தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலத்துலேருந்து.
Super, welcome welcome.
Shiny Rebecca, same.
Super, welcome.
Melvina Karur.
எந்த பாரிஸ்ல இருந்து மாறீங்க?
Santhome.
So cute, welcome welcome. So உங்க இடத்துக்கு போயிடலாமா? ஸோ நம்ம இரண்டு அணிகளும் ரொம்ப கியூட்டா வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட ஒரு ராக்கிங்கா வந்து உள்ள இறங்கியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாவே விளையாடவும் செய்ய போறாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, பாய்ஸ் ஆல்ரெடி கெஸ் பண்ணிட்டாங்க ஓரளவுக்கு, சரியா? இப்போ வந்து எதுக்காக நீங்க வந்திருக்கீங்க, என்ன கேம்னு ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா? செட்டு பார்த்து.
பன் வச்சுருக்கீங்க, மேபி அது சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கீங்களா?
கண்டிப்பா பன்னுனாலே சாப்பிட்றதுக்கு தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு தெரியும். நீங்க பன்னு கூட என்ன காம்பினேஷன் வச்சுட்டு சாப்பிடுவீங்க?
Tea coffee.
Tea coffee. So boys, bun கூட என்ன காம்பினேஷன்ல நீங்க சாப்பிடுவீங்க?
Butter.
Butter. Super. ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கு.
ப்ரோ, எனக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது ப்ரோ.
சொல்லுதல,
நான் மலாய் பன்னு சாப்பிடுவேன் ப்ரோ. மலாய் போட்டு சாப்பிடுவேன் ப்ரோ.
மலாய் போட்டு சாப்பிடுவீங்களா? அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது தல எனக்கு.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த டீ பன், அவ்வளவுதான். ஸோ இப்போ இந்த பண்ணை வச்சு தான் நம்ம கேம் கண்டக்ட் பண்ண போறோம். குட்டீஸ் எல்லாம் ஜாலியா இருங்க, ஓகேவா? ரொம்ப சீரியஸா இருக்க வேணா, ஜாலியா விளையாட போறோம், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கேம் எப்படி இருக்க போகுது, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரியா? இப்போ பண்ணை சாப்பிட போறீங்க. எப்படி சாப்பிட போறீங்க அப்படின்னா, ஸோ ஈச் டீம்ல இருந்து ஒரு வாலண்டியரை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. ஸோ கேர்ள்ஸ் சைட்ல இருந்து ஒரு ஆளு, பாய் சைட்ல இருந்து ஒரு ஆளை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. இங்க பாய்க்கு ரெண்டு பண்ணும் கேர்ளுக்கு ரெண்டு பண்ணும் வச்சிருப்போம், சரியா? மொத்தம் 30 செகண்ட்ஸ் உங்களுக்கு தருவோம். நீங்க அதை எப்படி சாப்பிட போறீங்கன்றது தான் இம்பார்ட்டன்ட், சரியா? நீங்க ரெண்டு கைகளையும் பின்னாடி கட்டிட்டு நீங்க குனிஞ்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னா அந்த பண்ணை சாப்பிட போறீங்க. ஸோ எந்த டீம் 30 செகண்ட்ஸுக்குள்ள ரெண்டு பண்ணையும் சீக்கிரம் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான்
கேம் வின்னர்.
கேமுடைய வின்னர். ஸோ யாரு சீக்கிரம் சாப்பிட்டு முடிக்க போறீங்க, த பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. நல்லா சிறப்பா விளையாடணும், கூலா விளையாடுங்க, சரியா? இன்கேஸ் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது ஏதாவது பண்ணு தவறி விழுந்துருச்சு அப்படின்னா ஆல்டர்னேட்டிவா இன்னொரு பண்ணு வைப்போம், சரியா? நீங்க அதை கீழே எடுத்து சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, ஓகேவா? அது கீழே விழுந்துருச்சுன்னா விழுந்துருச்சு தான், பாயிண்ட்டும் கிடையாது. நீங்க அடுத்து ஃப்ரெஷ்ஷாக தான் இன்னொரு பண்ணு சாப்பிட போறீங்க, ஓகேவா? அதே மாதிரி சாப்பிடும்போது கையால அதை வந்து பிடிக்கிறதோ இல்லை சப்போர்ட் பண்றதோ பண்ணக்கூடாது. கைகள் பின்னாடி தான் கட்டியிருக்கணும். அப்படியே கீழே குனிஞ்சு தான் சாப்பிட போறீங்க, ஓகேவா? ரெடியா? தயாரா இருக்கிறீங்களா? சரி, ஓகே, சூப்பர். பாய் சைட்ல இருந்து யார் வர போறீங்க, கேர்ள் சைட்ல இருந்து யார் வர போறீங்க? செலக்ட் பண்ணி ஒரு வாலண்டியரை நீங்க அனுப்பலாம், முன்னாடி அனுப்பலாம்.
சரி, ஓகே ரஃபேல், ரெடியா இருக்கீங்களா? பாய்ஸ் சைட்ல இருந்து நம்பிக்கையோடு உங்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறாங்க.
ரெடியாக இருக்கிறோம்.
ஸோ இனிய உறவுகளே, டேபிள் மேல பன்னு அதை கைப்படாம தின்னு அப்படின்ற கேம்ல ரொம்ப கியூட்டா பாய் சைட்ல இருந்து உங்களுடைய பேரு ரஃபேலும், கேர்ள் சைட்ல இருந்து ஷைனி ரெடியா இருக்கிறாங்க.
ரஃபேல்.
இப்போ 30 செகண்ட்ஸ் கொடுக்க போறோம். 30 செகண்ட்ஸ்குள்ள யார் ஃபர்ஸ்ட் அதை சாப்பிட்டு முடிக்கிறீங்களோ அவங்க வின்னரா நம்ம வந்து என்ன பண்ண போறோம், அனௌன்ஸ் பண்ண போறோம். சரியா? ரெடியா இருக்கீங்களா? ரெடியா இருக்கீங்களா? ஓகே, உங்க கையை பின்னாடி கட்டிக்கலாம்.
அடச்சே, கேமு கூட இவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் யோசிச்சிருக்காங்க பாரு.
ஸோ நீங்க பாய்ஸ் வழக்கம் போல கேர்ள் ஏதாவது தப்பு பண்றாங்களான்னு பாருங்க, கேர்ள்ஸ் பாய் ஏதாவது தப்பு பண்றாரான்னு நோட் பண்ணுங்க. சரியா? ஓகே, ரெடியா இருக்கீங்களா? Okay, ready. Okay, super super super. ரொம்ப அழகா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கிளாப் கொடுத்துடலாமா? அப்ரிஷியேட். சூப்பர். ரஃபேல் ரொம்ப அழகா வந்து சாப்பிட்டுட்டே இருந்தாரு. ஷைனி அதே மாதிரி சூப்பர் ஷைனி ரொம்ப அழகா வந்து கண்டக்ட் பண்ணி ரெண்டு பேருமே வந்து கையை வந்து முன்னாடி கொண்டு வராம சூப்பரா ட்ரை பண்ணீங்க. சாப்பிடும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? நல்லா இருந்துச்சா? டேஸ்டா இருந்துச்சா பண்ணு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
சரி, என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க? எப்படி சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படி சொல்லி ஏதாவது ஒரு உங்களுக்குள்ள மோட்டிவேஷன் ஏதாவது ஓடிட்டு இருந்துச்சா?
எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும்னு தோணிட்டு இருந்துச்சு ப்ரோ.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் ஷைனி. நீங்க சொல்லுங்க ஷைனி, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
பென்னு சாப்பிடும்போது ஒரு ம்.
பதட்டம். சரி, ஜெயிச்சிருன்ற ஒரு இது இருந்துச்சு அவங்களுக்கு ஃபோர்ஸ். சூப்பர்மா சூப்பர்மா. மீண்டும் ஒரு கைத்தட்டல கொடுத்துடலாம்.
Super super bro.
Super. இப்ப ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா இதுல யாரு வின்னர் அப்படின்னு சொல்ல முடியாது உங்களை, ஏன்னா ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல இருக்கிறீங்க. So draw the match. எப்படி விளையாண்டாங்க பசங்க?
நல்லா விளையாண்டாங்க ப்ரோ, நல்லா ட்ரை பண்ணாங்க.
Super super. So அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு டேபிள் மேல பண்ணு, கைப்படாம தின்னு. சூப்பரா ரெண்டு பேருமே ஈக்குவலா ஸ்கோர் பண்ணி ரொம்ப அழகா விளையாண்டீங்க. சரியா? ஸோ ரெண்டாவது ரவுண்டுக்கு வந்துட்டோம். இப்போ ஏதாவது கெஸிங் இருக்கா உங்களுக்கு இங்க வச்சிருக்கிற ஆப்ஜெக்ட்ஸ்ல பார்த்து?
என்னவா இருக்கும்? பாப்போம்.
ப்ரோ எனக்கு ஒரு டவுட் ப்ரோ.
சொல்லுது.
என்ன ப்ரோ திருப்பி பக்கெட் வச்சுக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க இந்த வாட்டி?
பக்கெட்ல தண்ணி ஊத்துவோம், அவங்க எடுத்துட்டு வந்து தலையில ஊத்துவாங்க.
ஆ ப்ரோ ப்ரோ ஏன் ப்ரோ?
ஓகேவா?
அதான் தலை, அதான் இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இங்க பால்ஸ் இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? பால்ஸ் இருக்கு, இங்க பக்கெட் இருக்கு. Same 30 seconds. First time பன்னு சாப்பிடும்போது கொடுத்த 30 வினாடிகள் தான். என்ன பண்ண போறோம்னா, இந்த கேம்னுடைய பேரு கையில பக்கெட்டு, புடிக்கலனா விக்கெட்டு.
Wicket
so நம்மளுடைய கேம் நேம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. கையில பக்கெட்டு, பிடிக்கலனா
wicket.
Wicket.
Super. கேம்னுடைய rules and regulations தெரிஞ்சுக்கலாம், சரியா? இப்போ வந்து ஈச் டீம்ல இருந்து 3 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க. நம்ம இப்போ என்னன்னா, இந்த பக்கெட்டை கையில புடிச்சுக்கிட்டு இந்த குட்டி சேர்ல உட்காந்துக்க போறீங்க, சரியா? அவங்களுக்கு என்ன ஜாப் அப்படின்னா, பின்னாடி இருந்து ஒருத்தவங்க உங்க டீம் மெம்பரே பால் போடுவாங்க. லெஃப்ட் சைட்ல போடுவாங்க, ரைட் சைட்ல போடுவாங்க. அதை நீங்க திரும்பி பார்க்க கூடாது, மேல பார்க்க கூடாது. அவங்க பின்னாடி இருந்து போடுவாங்க, நீங்க அப்படியே சைமல்டேனியஸா என்ன பண்ணணும், இப்படி இப்படி மூவ் பண்ணி உங்க ஹேண்ட்ஸை அதை கேட்ச் பண்ணும். அது ஒரு ஆள் இங்க உட்காந்துக்கணும், சரியா? பாய் சைட்ல இருந்து கேர்ள்ஸ் சைட்ல இருந்து ஒரு ஆள். அதுக்கப்புறம் பின்னாடி இருந்து ஒரு ஆள் வந்து பால் போட போறாங்க. ஸோ அது யாரு அப்படின்றத நீங்க சூஸ் பண்ணிக்கணும். இன்னொரு ஆளு பால் தீந்துரும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு பின்னாடி ஒருத்தவங்க இருக்க போறீங்க. மொத்தம் 3 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க. 30 செகண்ட் தான் உங்களுக்கு டைம். ஸோ எந்த டீம் வந்து அதிகமான பால்ஸை வந்து நீங்க கேட்ச் பண்றீங்களோ அவங்க வின்னர்ஸ். ஸோ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? Any doubts?
No.
Doubts? Super. ரெடியா இருக்கீங்களா? இப்போ யார் உட்காந்து கேட்ச் பண்ண போறீங்க, யார் பால் த்ரோ பண்ண போறீங்க, யார் பின்னாடி இருந்து ஃபில் பண்ண ஹெல்ப் பண்ண போறீங்க, சூஸ் பண்ணிட்டு முன்னாடி வரலாம் நீங்க. Your time starts now.
Super super super.
Super super. Wow wow wow. Move பண்ணு, மூவ் பண்ணு தம்பி, இல்லைன்னா பாயிண்ட் கிடையாது.
Fast fast.
மூவ் பண்ணிட்டே இரு, மூவ் பண்ணிட்டே இரு.
Come on. Super.
Okay, super super super. பார்த்துடலாமா? ஸோ ரொம்ப அழகா விளையாண்டீங்க. பாய்ஸ் டீம் வந்து மொத்தம் 2 6 பால் கேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ் எத்தனை தலை சொல்லுங்க, கவுண்ட் பண்ணி.
4 ப்ரோ.
4 பால் கேட்ச் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு டீமுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பரா விளையாண்டீங்க, ரொம்ப அழகா விளையாண்டீங்க. இருந்தாலும் பாய்ஸ் அதிக பால்ஸ் கேட்ச் பண்ணி வின்னர் ஆயிட்டாங்க. ஸோ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். The winner is team A. Super, நீங்க உங்க இடத்துக்கு போயிடலாம். ஸோ குட்டீஸ் ரொம்ப அழகா பர்ஃபார்ம் பண்ணீங்க. ஸோ மாதா தொலைக்காட்சியின் இனிய உறவுகள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுகளும்.
ஸோ ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா நீங்க இங்க வர்றதுக்கு காரணமா இருக்கக்கூடிய உங்களுடைய பங்கு தந்தை பீட்டர் ஜெரால்ட் அவர்களுக்கும், உங்களை அழைத்து வந்த திருத்தொண்டர் தாமஸ் அவர்களுக்கும், உங்களுடைய பெற்றோர்களுக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப கியூட்டா பர்ஃபார்ம் பண்ணீங்க. ரெண்டு ரவுண்டு சும்மா வேற லெவலில் விளையாண்டீங்க இல்லையா? அதனால இப்ப நம்ம என்ன கொடுக்கணும் அவங்களுக்கு? தலை
தான் ப்ரோ கொடுக்கணும்.
பாத்தியா, நீ சொல்றதுக்கு முன்னாடி பையன் எவ்வளவு ஃபயரா இருக்கான் பாரு, ரொம்ப ஃபயரா இருக்காங்க.
ரொம்ப ஃபயரா
கொடுத்துடலாமா தலை? கிஃப்ட்ஸ் கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம் ப்ரோ.
Okay, ready. இப்ப கிஃப்ட்ஸ் கொடுக்க நம்ம யாரை கூப்பிட போறோம்னு தெரியுமா?
தெரியலையே ப்ரோ.
ஏதாவது கெஸ் பண்ணு தல.
ஃபாதர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. சிஸ்டர்ஸா ப்ரோ? சிஸ்டர்ஸ்.
எஸ், மாதா தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய அருட்சகோதரிகள் அருட்சகோதரி ஜான்சி மற்றும் பிரவீனா அவர்களை அன்பு குழந்தைகளுக்கு பரிசளிக்க அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். Super sir, done. Super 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 super. So sister, ரொம்ப அழகா கீழே இருந்து குட்டீஸ் விளையாடுறதை பார்த்துட்டு இருந்தீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க சிஸ்டர்?
ரொம்ப அருமையாக விளையாண்டாங்க. அப்படின்னா நான் பண்ணு தின்ன விளையாட்டில் நான் நல்லா நோட்டீஸ் பண்ணேன். கேர்ள்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதுல தெளிவாக இருந்தாங்க. பாய்ஸ் வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணு எவ்வளோ சாப்பிடுதுங்கிறத வந்து நோட்டீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதை ஒன்று நான் கவனித்தேன். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து சின்ன விளையாட்டாக இருந்தாலும் பெரிய விளையாட்டாக இருந்தாலும் நல்லா விளையாடணும், ஃபஸ்ட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் அவங்ககிட்ட இருந்ததை நான் பார்த்தேன்.
கண்டிப்பா சிஸ்டர், சூப்பர். அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிடலாம். Super super. Sir நீங்க சொல்லுங்க சிஸ்டர்.
குட்டீஸுங்களுக்கு அந்த ஆர்வம் இருந்துச்சு, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கணுங்கிறது அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்லேயே நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ நல்லா பண்ணுனீங்க, கங்க்ராட்ஸ்.
ஓகே சிஸ்டர், இப்போ குட்டீஸ்க்கு பிரைஸ் கொடுக்குற நேரம். பிரைஸை கையில அப்படியே நானே போய் கொண்டு வந்துட்டுமா இல்ல மேஜிக் பண்ணட்டுமா? So majority magic, so அதனால மேஜிக் பண்ணி வர வச்சிடலாமா? Okay super sister. அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போறோம், மேஜிக் பண்ணி வர வைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி அவங்க பாரிஸ்ல இருந்து கூப்பிட்டு வந்த திருத்தொண்டர் தாமஸ் அவர்களை இப்பொழுது மேடைக்கு கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? பலத்த கைத்தட்டலோட டீக்கன் தாமஸ் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். Welcome brother.
Thank you so much.
ரொம்ப அழகா வந்து விளையாண்டாங்க. அவங்களை கோஆர்டினேட் பண்ணி கூப்பிட்டு வந்ததுக்கு மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். ஸோ பிள்ளைகளுடைய ஈடுபாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல எங்கள் பங்கு தந்தை சார்பாகவும் எங்கள் பங்கு மக்கள் சார்பாகவும் இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் MADHA TV அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்கள் நன்றி.
ஸோ அழகா விளையாடுனாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுடைய ஈடுபாடு, பங்கேற்பு வந்து பங்குல அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிள்ளைகளை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பங்குல முக்கியமாக பீட பணியாளராக இருக்கக்கூடிய பிள்ளைகள். ஸ்கூலுக்கும் ரெகுலர், காலையில் 5:30 திருப்பலியாக இருந்தாலும் அதுக்கும் ரெகுலராக இருக்கக்கூடிய பசங்க இவங்க எல்லாருமே. ஸோ ஃபாதர்ஸ் இவங்களை கூப்பிட்டு போனால் நல்லா இருக்கும்னு சொல்லி அமுச்சு வச்சாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So thank you so much.
Super super. Okay, இப்போ பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் டைம். மேஜிக் பண்ணி வர வச்சிடலாமா? ஸோ பாய்ஸ் ஒரு கிஃப்ட், கேர்ள்ஸ் டீமுக்கு ஒரு கிஃப்ட், டீம் ஏ டீம் பிக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்க போறோம். ஸோ சிஸ்டர்ஸ், நீங்க மேஜிக் நான் பண்ண போறேன், உங்க கையில கிஃப்ட்ஸ் வரப்போகுது. டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? ரெடியா? ரெடி. ஸோ உங்க கையை நீட்டிக்கலாம். Ready? Okay, ready ready. Abracadabra abracadabra abracadabra. Super super super. So team A முன்னாடி வந்துடலாம். ஸோ ரொம்ப அழகா மாதா தொலைக்காட்சியின் மாசில்லா குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சியில கொஞ்சும் கண்மணிகள்ல, அதுவும் குறிப்பா கேம் ஷோல ரெண்டு சுற்றுமே ரொம்ப அழகா விளையாண்டாங்க. இது மாதா தொலைக்காட்சியின் மாசில்லா குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சி கொஞ்சும். சூப்பர்.